ஆப்ஷன் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் மே பதினாறாம் தேதி சந்தை எப்படி இருக்க வாய்ப்பு, நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸோட லெவல்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். மே தேர்ட்டி ஃபஸ்ட் வந்துட்டு நம்ம ஒரு பெய்ட் டிஸ்கஷன் துவங்க இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க வந்துட்டு nine eight four two six one zero nine zero eight நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்க முக்கியமாக இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஸ் அவைலபிளாக பார்த்து டெஸ்க்டாப் ஆர் லேப்டாப்பில் பார்க்குறக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து எளிதாக ஆப்ஷன்ஸ் பற்றி நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். நீங்கள் இன்சூரன்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட், மெடிக்ளைம் எது நீங்கள் வந்துட்டு முற்பட்டாலும் அது எங்களுடன் துவங்கலாம். விருப்பம் உள்ளவங்க வந்துட்டு nine eight four two six one zero nine zero eight அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டோ இன்சூரன்ஸ், மெடிக்ளைம் பற்றி ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அதை ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ண நாங்கள் முயற்சி பண்ணுறோம். நிஃப்டி ஃபியூச்சர்ஸோட லெவல்ஸ் அப்படின்னு பார்த்தா நமக்கு இருபத்தி ஐந்தாயிரத்தி நூறு அப்படிங்கிறது ஒரு பேஸ் லெவலாக நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து இருபத்தி அஞ்சு இரநூறு, இருபத்தி அஞ்சு முப்பத்தஞ்சு, இருபத்தஞ்சு இருபத்தைந்தாயிரத்தி முந்நூற்றம்பது இந்த ஜோன் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டவுன் சைடு இருபத்தி நாலு தொள்ளாயிரம், இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, இருபத்தி அஞ்சாயிரம் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இருபத்தி நாலு தொள்ளாயிரம் மிக முக்கியம். இதை வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். இங்கே நிஃப்டியோட பேஸ் நம்ம இப்போ எப்போ எடுக்கிறோம் அப்படின்னா மே இருபத்தி ரெண்டு கான்ட்ராக்டோட க்ளோசிங் அட் the மணியை நம்ம கன்சிடர் பண்ணுறது எந்த ஸ்ட்ரைக்கோட டிஃப்ரென்ஸ் கால் மற்றும் புட்டோட டிஃப்ரென்ஸ் குறைவாக இருக்கிறதோ அந்த ஸ்ட்ரைக்கை தான் நம்ம அட் the மணி எடுத்துக்கிறோம். அதில் பார்க்கும்போது இப்போ செட்டில்மெண்ட் வந்துருச்சு. இது வந்து நேற்று நம்ம எடுத்த காணொலி. இப்போ செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்தாச்சு. நமக்கு நூற்றி தொண்ணூற்றி மூணு க்ளோசிங் ப்ரைஸ், இரநூறு புட்டோட ப்ரைஸ். நம்ம இது நேற்று காணொலி ப்ரிப்பேர் பண்ணாலும் நம்ம வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறத காமன் ஏடிஎம் எடுத்துட்டோம். இப்போ ஒன் நைன்ட்டி ஃபைவ் ஒன்றும் தப்பில்லை. ஒரு இரநூறுக்கும் நூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கும் வந்து ஒரு ஐந்து புள்ளிகள் தான் டிஃப்ரெண்ட். அப்போது இது ரவுண்ட் ஆஃப் ஃபிகராக நம்ம இரநூறாவே கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அப்போது இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐம்பது கால் இது நம்மளுடைய எக்ஸ்பைரி பாயிண்ட் ஆஃப் வியூ. அப்போ எக்ஸ்பைரிக்கு இன்னும் நம்ம இருபத்தி ரெண்டாம் தேதி மட்டும் இருக்குது. அப்போது அதற்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கிலையும் intrinsic value plus extrinsic value, இதை வந்து டைம் வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கிலும் இப்படி தான் இருக்கும். இது வந்து ஐடிஎம் ஆப்ஷனாக இருந்தால் ஓடிஎம் ஆப்ஷனுக்கு அண்டு ஏடிஎம் ஆப்ஷனுக்கு வெறுமனே எக்ஸ்ட்ரென்சிக் வேல்யூ மட்டும்தான் இருக்கும், அதாவது டைம் வேல்யூ மட்டும்தான் இருக்கும். ஸோ அதனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஐ இன்ட்ரென்சிக் வேல்யூ எக்ஸ்ட்ரென்சிக் வேல்யூன்னு எல்லாம் நம்ம பிரிக்காமல் டோட்டலாக அதற்கு உண்டான ப்ரீமியம் அப்படின்ட்டு, அப்போ அது ஐடிஎம் ஆப்ஷனாக இருந்தால் எப்போ வேல்யூ கொடுக்கும், ஏன்னா ரியல் காஸ்ட் வேல்யூ அப்படிங்கிறது ஐடிஎம்மாக இருந்தால் மட்டும்தான். அப்போ இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐம்பது காலை இப்போதிற்கு நம்ம இரநூறுவாய் நம்ம வந்துட்டு காமன் ஏடிஎம்மாக எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த இரநூறு ரூபாய் மதிப்பு எக்ஸ்பைரியில் வேண்டும் என்றால் நமக்கு வந்துட்டு இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐம்பதுக்கு மேலே மார்க்கெட் இருக்கணும். குறிப்பிட்டு இந்த இரநூறு வேணும் அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பது இருக்க வேண்டும். அப்போ தான் எக்ஸ்பைரியில் மார்க்கெட் இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தம்பது இருந்தால் தான் இந்த இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐம்பது காலுக்கு இரநூறு ரூபாய் அப்படிங்கிற காஸ்ட்டை கொடுக்க முடியும், வேல்யூவை கொடுக்க முடியும். எப்போ எக்ஸ்பைரியில் மூணு முப்பதுக்கு. ஓகே, அது மாதிரி இருபத்தைந்தாயிரத்தி ஐம்பது புட் ஆப்ஷனுக்கு இரநூறுவா வேணும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பதுக்கு கீழே மார்க்கெட் இருக்கணும், அது ஐடிஎம் புட் ஆப்ஷனாக இருக்கணும். அப்போ மார்க்கெட் இருபத்தி நாலு எட்நூற்றி ஐம்பது இருக்க வேண்டும். அப்போ தான் இந்த இரநூறு ரூபாய் வேல்யூ கொடுக்க முடியும். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா இது வந்து ஒரு எட்ஜ் ஜோன் அல்லது ஷார்ட் ஜோன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இல்லை இந்த ரெண்டு பிரீமியத்தையுமே ரெண்டு ஸ்ட்ரைக்குமே கூட்டாளிகளாக மாற்றிட்டாங்க, அதை ரெண்டு பேர் சேர்ந்தே ட்ரேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இதோட டோட்டல் ப்ரீமியம் நானூறு ரூபாய். அப்போ என்ன வரும், இருபத்தி அஞ்சு நானூற்றி ஐம்பதும் இந்த பக்கம் வந்துட்டு இருபத்தி நாலு அறநூற்றி ஐம்பதும் வரும். அப்போது இருபத்தி நாலு அறநூற்றம்பது, இருபத்தி நாலு எட்நூற்றம்பது, இருபத்தைந்தாயிரத்தி ஐம்பது, இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தம்பது, இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றம்பது, இது அனைத்துமே முக்கியமான ஸ்ட்ரைக்குகளாக நம்ம கன்சிடர் பண்ணுறோம். இதுதான் நம்மளுக்கு முக்கியமாக. அப்போது அதிகபட்சம் மார்க்கெட்டோட ப்ராபபிலிட்டி அப்படின்னு எடுத்துட்டா இந்த இருபத்தி நாலு எட்நூற்றம்பதுலேருந்து இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தம்பதுக்குள்ளே இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு அதிகம். இதை கடந்து செல்வதற்குண்டான ப்ராபபிலிட்டி ரொம்ப குறைவு. அப்போது இதை கடந்து செல்கிறது என்றால் இருபத்தஞ்சி இரநூத்தம்பதுக்கு மேலே சஸ்டெயின் ஆனாலோ இருபத்தி நாலு எட்நூற்றம்பதுக்கு கீழே சஸ்டெயின் ஆனாலோ மார்க்கெட் வந்துட்டு இருபத்தி நாலு அறநூற்றம்பது டு இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றம்பது ஒரு அரணாக இருக்கும்.
இதனை கடந்து போகிறதுக்குண்டான ப்ராபபிலிட்டி கம்மி. அதாவது முதல் இந்த ஷார்ட் ஜோனுக்குள்ளே தான் அதிகமாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் ஒயிட் ஜோனுக்கு வந்து ட்ரை பண்ணுவாங்க. இந்த ஒயிட் ஜோனை கடந்து போகிறது வந்து ப்ராபபிலிட்டி கம்மி. அந்த மாதிரி இருக்கும்போது வந்து ஹெவி மார்க்கெட் ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷனாக இருக்கும். அப்போ இது என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து தொடர்ச்சியாக நம்ம இப்போ கன்சிடர் பண்ணுற எல்லைக்குள்ளே மார்க்கெட் எப்படி இருக்கிறாங்க, ரியாக்ட் ஆகுறாங்க அப்படின்னு நீங்கள் தொடர்ச்சியாக ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் மார்க்கெட்டை வந்துட்டு எப்பப்போ வந்துட்டு ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் கிடைக்கும், எப்பெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிறதை நீங்கள் எளிதாக புரிஞ்சுக்க முடியும். அதன் பின் நம்ம வந்துட்டு இந்த சேஞ்ச் ஆஃப் பெர்சன்டேஜ் அப்படின்ட்டு இருக்கு, இதை வந்து நீங்கள் பார்க்கணும். இதை பார்க்கறதுக்கு தான் நம்ம வந்துட்டு இந்த ஸ்க்ரீன்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த சேஞ்ச் ஆஃப் பெர்சன்டேஜ் வந்துட்டு எப்படி இருக்கிறாங்க, ஐடிஎம் டு ஓடிஎம் என்ன மாதிரி அசெண்டிங் ஆர்டரில் இருக்காங்களா, டிசெண்டிங் ஆர்டரில் இருக்காங்களா, இல்லை சேம் பர்சன்டேஜ் இருக்காங்களா. அப்போது இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் இருக்கும்போது என்னெல்லாம் ரியாக்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த ஸ்க்ரீன்ஸ் நான் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன், ஐடிஎம் டு ஓடிஎம்மோட பர்சன்டேஜை பார்க்குறக்குன்ட்டு. அப்போ இதை நமக்கு முக்கியமாக தெரிந்திருக்க வேண்டும், அதற்காக தான். அப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம edge level and wide range நம்ம பிடிச்சாச்சு. ஷார்ட் ரேஞ்ச் நீங்கள் ஷார்ட் ரேஞ்சுன்னு எடுத்துக்கலாம், இல்லை எட்ஜ் ரேஞ்சுன்னு எடுத்துக்கலாம். இப்படி எல்லாம் நம்ம அது நம்ம தான் குறிப்பிட்ட பெயர். இது வந்துட்டு மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் வேர்ட்ஸ் கிடையாது. அடுத்தது இந்த லோ பேஸ்டு ப்ரீமியம் கால்குலேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐம்பது காலுடைய ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் தக்க வைக்க வேண்டும் என்றால் மார்க்கெட் இருபத்தி அஞ்சு நூற்றி ரெண்டுக்கு மேலே இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அப்போ இந்த இருபத்தி அஞ்சு நூற்றி ரெண்டு அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாகவும் கிரியேட் ஆகும், மேலே மார்க்கெட் இதற்கு மேலே போயிடுச்சுன்னா இது சப்போர்ட்டாகவும் மாறிடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பது புட்டோட நமக்கு லோ நூற்றி எண்பத்தி மூணுனா இருபத்தி நாலு எட்நூற்றி அறுபத்தி ஏழு. அப்போ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இடங்கள் எப்படி அரணாக இருக்குது அப்படிங்கிறதை நீங்கள் பார்த்து முடிவு பண்ண வேண்டும். இப்போ அதிகமான டேர்ன் ஓவர் வேல்யூம்ஸ் நம்மளுக்கு வேணும். அதுதான் வந்து நமக்கு மார்க்கெட்டோட எல்லைகளை தீர்மானிக்கக்கூடிய ஒன்று. இது வந்து நேற்றைய அடிப்படையில் இருக்கிறது. இங்கே எக்ஸ்பைரி மாற்றிக்கலாம். இப்போ இங்கே பார்த்தா நமக்கு இருபத்தி ஐந்தாயிரம் கால் இருபத்தி நாலு ஐநூறு புட் இது வந்து அதிகமான வர்த்தகம் நடைபெற்று.
இப்போ இன்னைக்கு என்ன சேஞ்சஸ் இதில் ஏற்பட போகுது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே இருபத்தைந்தாயிரம் கால் கொடுத்ததுனால இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே தான் மார்க்கெட் வந்து முடிஞ்சிருக்கிறாங்க. அப்போ ரெசிஸ்டன்ஸை பிரேக் அவுட் பண்ணி முடிஞ்சிருக்காங்க. அதனால் வந்துட்டு மார்க்கெட் பெரிய மூமெண்ட் ஆகணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் இந்த இருபத்தி ஐந்தாயிரத்திற்கு மேலே இருக்கக்கூடிய ஓடிஎம் கால்ஸ் நம்மளுக்கு வரணும். அப்போ தான் நம்மளுக்கு எல்லையை தீர்மானிக்க முடியும். அதனால் இன்னைக்கு என்ன வர்றாங்க அப்படிங்கிறதை நீங்கள் குறிப்பிட்டு பார்க்க வேண்டும். இது டேர்ன் ஓவரில் பார்க்கலாம். இங்கே வேல்யூ பட்டன்ஸ் இருக்கும். இந்த வேல்யூ பட்டன்ஸை நீங்கள் வந்துட்டு நம்மளுக்கு டிசெண்டிங் ஆர்டரில் மாற்றணும். அதை நம்ம வந்துட்டு டபுள் கிளிக் பண்ணோம்னா மாறிடும். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மல்டிபிள் ஹெட்ஜாக இருக்கிறாங்க. அப்போ இதில் அரண் அப்படின்னு எடுத்துட்டா இருபத்தி நாலு அரண், இருபத்தி நாலு அறநூறு புட்டு. இப்போ இருபத்தி நாலு எட்நூறு கால், இருபத்தி நாலு அறநூறு கால், இருபத்தி நாலு எழுநூறு கால், இருபத்தஞ்சாயிரம் கால், இது எல்லாமே நமக்கு வந்துட்டு அதாவது இருபத்தி நாலு அறநூறு புட் ஆப்ஷன் என்ன பண்ணுறாங்கன்னா இத்தனை நான்கு பேரோட போட்டி போடுறாங்க. அப்போ இதோட ஆவரேஜ் பாயிண்ட் என்ன அப்படின்னா இருபத்தி நாலு எட்நூறு. ஏன்னா இருபத்தி நாலு அறநூறு இருபத்தஞ்சாயிரம் இதுக்குண்டான டிஸ்டன்ஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ். அப்போ இதனுடைய ஆவரேஜ் இருபத்தி நாலு எட்நூறு. அப்போ இருபத்தி நாலு எட்நூறு மிகப்பெரிய மிட் பாயிண்ட்டாக நமக்கு இருக்க போகிறாங்க. அப்போ இருபத்தி நாலு எட்நூறு அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் ஹை டேன் ஓவர் ஸ்ட்ரைக்ஸ். இது வந்து நம்மளுக்கு டேன் ஓவர் அதிகமாக ஆயிருக்காங்க. இது வந்து இன்னைக்கு வர்த்தகத்தில் தான் இது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமாக பார்க்கக்கூடும். இதில் முக்கியமானது இருபத்தி நாலு எட்நூற்றி ஐம்பது அப்படிங்கிற லெவலும் இருபத்தி நாலு எட்நூறு அப்படிங்கிற லெவல் நிஃப்டிக்கு மிக முக்கிய சப்போர்ட்டாக இப்போதைக்கு மாறி இருக்கும். இதே நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸ்க்கு நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இந்த இருபத்தி நாலு தொள்ளாயிரம் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கக்கூடும். இந்த லெவல் இது வந்துட்டு மிகப்பெரிய சப்போர்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி இது பிரேக் அவுட் ஆகிட்டு மார்க்கெட் சஸ்டெயின் ஆச்சுன்னா அது வந்துட்டு மிகப்பெரிய ரெசிஸ்டன்ஸாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அப்போ இந்த லெவல்ஸு நம்மளுக்கு எப்படி ரியாக்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். முக்கியமாக ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்க நீங்கள் வெளிப்புற தகவல் என்ன பார்த்தாலும் இந்த லெவல்ஸை தாண்டாமல் ஒன்றும் நடக்காது. அதனால் இந்த லெவல்ஸை தாண்டும்போது உங்களுக்கு ப்ரீமியத்தோட ரேட் இன்க்ரீஸ் ஆகுதா டிக்ரீஸ் ஆகுதா, அதனால தான் நம்ம அந்த ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட் ஏன்னா நம்ம டிசைட் பண்ணுறோம். அப்போ இங்கே என்ன வேணும் அப்படின்னா இந்த இரநூறை நம்ம வந்து இங்கே ரெண்டு இடத்துக்கு கொண்டு போகிறோம். என்ன அப்படின்னா இருபத்தி நாலு எட்நூற்றி ஐம்பதுங்கிற ஸ்ட்ரைக்குக்கும் இருபத்தி ஐந்தாயிரத்தி இரநூத்தம்பது ஸ்ட்ரைக்குக்கு கொண்டு போய் இந்த இரநூறை அங்கே ஃபஸ்ட்டு நம்ம மென்ஷன் பண்ணிடுறோம். இதுக்குள்ளே இடைப்பட்டக்குள்ளே இருக்கக்கூடிய இருபத்தி நாலு எட்நூற்றம்பது டு இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தம்பதுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கும் இந்த இரநூறை நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அது போக காலுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ், புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ், இது ரெண்டையும் வந்து நம்ம போட்டியாளராக எடுத்துக்க போகிறோம்.
அப்போ நம்ம வந்துட்டு இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் இங்கே இருக்கக்கூடிய டேட்டாஸ் எழுதிடுங்க. நமக்கு இருபத்தி மூணு எட்நூற்றம்பது போடும், இருபத்தி நாலு எட்நூற்றம்பது. இங்கே பார்த்தீங்கன்னா புட்டோடது நூற்றி இருபத்தி அஞ்சு, காலோடது முந்நூற்றி பதினெட்டு, இந்த இரநூறுங்கிறது போட்டுருங்க. இது கிராஃபில் நீங்கள் இந்த கோடை மென்ஷன் பண்ணிடுங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறத வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தது இருபத்தி அஞ்சு இரநூத்தம்பதுக்கு அங்கே கொண்டு போயிடுங்க. அங்கேயும் காலோட விலை நூற்றி அஞ்சு, இரநூறு, முந்நூற்றி பதினொன்று, அவ்வளோதான். இந்த டேட்டாஸ் அங்கே எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு பாருங்கள். அப்போ இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பது புட் ஸ்ட்ராங்காக இருந்தால் மார்க்கெட்டை இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐம்பதுக்கு கீழே நிப்பாட்ட முயற்சி பண்ணுவாங்க. இருபத்தி நாலு எட்நூற்றம்பது கால் நமக்கு வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா மார்க்கெட்டை இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐம்பதுக்கு மேலே நிப்பாட்ட பார்ப்பாங்க. இப்போ இதுதான் நம்மளுக்கு ரொம்ப கீவேர்ட்ஸ். அப்போ இருபத்தி நாலு எட்நூற்றம்பது டு இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தம்பதுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லைகள் எப்படி தீர்மானிக்கப்படுகிறது அப்படிங்கிறத பாருங்கள். ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலிட்டி நம்ம பார்க்கணும். இதுதான் வந்துட்டு நமக்கு ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கும் ஆக்டிவாக இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கக்கூடும். இங்கே வந்து ஒரு இம்பேலன்ஸ்டு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படிங்கிறது இருக்குது. இந்த இம்பேலன்ஸ்டு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி புட்டுக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு ஓப்பனுக்கு கீழேயும் நிற்கணும், ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருக்கணும். முக்கியம் ஓப்பன். இவங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்றால் இம்பேலன்ஸ்டாக இருக்கிறனால ஓப்பனுக்கு மேலே இருந்தால் இது வந்து காலுக்கு சாதகமாக இருக்கும். இதை வந்து உன்னிப்பாக கவனிங்க, என்ன மாதிரி ரியாக்ஷன் நடக்குது. இதை வந்துட்டு நம்மளுக்கு ஓப்பன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் வந்து ஃப்ளாட் ஓப்பன் அப்படின்னு ஒன்று இருக்குது, பாசிட்டிவ் ஓப்பன் அப்படி இருக்குது, கேப் அப் ஓப்பன் இருக்குது. அதே மாதிரி negative open and gap down open அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இந்த வகைகளில் இந்த மாதிரி நடக்கும்போது ஃபஸ்ட்டு என்ன மாதிரி ஓப்பன் அங்கே இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணுங்கள். அப்போது ஒரு ஃப்ளாட் ஓப்பனுக்கு மேலே பாசிட்டிவ் ஓப்பனோ கேப் அப் ஓப்பனோ கொடுத்தவங்க கம்பல்சரி ஓப்பனுக்கு மேலே இருக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு இம்ப்ளைட் வாலிட்டி புட் சைடு அதிகமாக இருக்கிறதுனால இதை வந்து நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.